Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் இப்போ ஓரளவுக்கு க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சிருக்கு. அந்த ஓரளவுக்கு முடிஞ்சதை வச்சு உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ. நம்மளோட மூலிகை வனம் எனக்குள்ள போர்டு ரெடி ஆயிட்டிருக்கு. நாளைக்கு அந்த போர்டும் ரெடி ஆகிடும். அப்போ நான் ஒரு ஷார்ட்ஸில் அது என்ன போர்டு வைக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போதைக்கு நம்ம வீட்டு மூலிகை வனத்தை மட்டும் பார்க்க போகிறோம். மூலிகை வனம் வந்து இப்படி நம்ம படி ஏறி இப்படி வந்தோம்னா நம்மளுடைய வலது கை பக்கத்தில் ஒரு வரிசை ஃபுல்லாக நான் வச்சுருக்கேன். அதுவும் கம்ப்ளீட் பண்ணிட்டேனா அப்படின்னா கம்ப்ளீட் பண்ண முடியலை, சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த பக்கம் பாருங்கள், கூட கொஞ்சம் வேலையை இழுத்து போட்டாச்சு. இப்போ இந்த ட்ரம்மை வந்து க்ளீன் பண்ணுற வேலை நடக்கிறனால இப்போ வந்து மாடி தோட்டம் கூட கொஞ்சம் அசிங்கமாக தான் மாறிடுச்சு. ஏன்னா இந்த லீவில் தான் நம்ம எல்லாத்தையும் பண்ண முடியுங்கிறதுனால இதெல்லாம் கச்ச கச்சன்னு தான் வச்சுருக்கோம். சரி பரவாயில்ல இருக்கட்டும், எல்லாம் தான் இருக்கும் மாடி தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பக்கம் அந்த வேலை ஒரு பக்கம் அந்த வேலை நடந்துட்டு இருக்குது. இருந்தாலும் மூலிகை வனத்தை உங்ககிட்ட காமிச்சிடலான்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்க வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பக்கம் மூணு விஷயம் மூணு வரிசையில் நம்ம வந்து மூலிகைகள் வச்சுருக்கோம். மூணு வரிசையாக இதை வந்து நம்ம வச்சுருக்கோம். அதில் மொதல் வரிசையில் ஃபஸ்ட் இருக்கிறது வந்து கல்லுருக்கி, கற்களை எல்லாம் போக்கக்கூடியது. அந்த காலத்தில் வந்து இதை வந்து நம்ம கல் எல்லாம் உடச்சி பாறைகள் மலைகள் எல்லாம் ரெடி பண்ணுறப்ப, பாதைகள் உருவாக்குறப்ப இந்த மூலிகைகளை பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளோட சிறுநீரக கற்களையும் இது வந்து கஷாயமாக உட்கொள்ளும்போது சரி பண்ணும் அப்படிங்கிறாங்க. இது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச திருநீற்று பத்தலை, சப்ஜா சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ரெண்டு செடி இருக்குது. இது வந்து சொடக்கு தக்காளி, இனிப்பு சொடக்கு தக்காளி, சரிங்களா? இப்போ நம்ம இது மாதிரி ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் வந்து போட்டிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா இது மழை வெயிலும் தாங்கக்கூடியது. அமேசானில் நூறு ரூபாயோ நூற்றி எழுபத்தோரு ரூபாயோன்னு வாங்கினேன். எதுக்காக இது வாங்கினேன் அப்படின்னா நிறைய பேர் வராங்க, இவ்வளோ இருக்குதுங்கிறது தெரிய மாட்டேங்குது, அப்படியே மேலோட்டமாக பார்த்துட்டு போயிடுறாங்க, நம்ம வாயில சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ நிறைய பார்க்கும்போது அவங்களுக்கு இது என்ன செடின்னு தெரிய மாட்டேங்குது, கேட்கறதுக்கு எல்லாத்தையும் கேட்க ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்குது. ஸோ அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு இதனுடைய நேம் மட்டும்தான் போட்டிருக்கேன். அடுத்து இதனுடைய பின்பக்கம் திருப்பி பார்த்தா இது எதுக்கு வந்து முக்கியமான ஒரு நோயை வந்து சரி பண்ணும் அப்படிங்கிறதையும் எழுதலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இதுவும் மூலிகை அப்படிங்கிறதுனால இங்கே ஒரு செடி, அங்கே ஒரு அழகுக்காக நீல சங்குப்பூ வச்சுருக்கேன். ரெண்டு இடத்துல வச்சுருக்கேன். இது வந்து பல்வலி பூண்டு. காற்றுல அப்பப்போ திரும்பிக்கிறாங்க. எனக்கு வந்து இது என்ன செடி அப்படி, இது ஒரு மூலிகைன்னு தெரியும், ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொல்லி வீடியோலாம் போட்டேன். பட் இப்போ எனக்கு அது என்ன மூலிகைன்னு மறந்து போச்சு. முன்ன பின்ன வளர்த்துருந்தா தானே தெரியும். ஆனால் நல்ல ஒரு நறுமணம் காஞ்சு போன இலைகளில் கூட இருக்குங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு எனக்கு அது என்ன செடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இங்கே பாருங்க, பயங்கர மணமாக இருக்குது. அப்புறம் இது பொடுதலை, இது வந்து தவசிக்கீரை, உருட்டு பிரண்டை. மேலே உள்ளுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டா எப்படி மற்றவங்களுக்கு தெரியும். இது வந்து திப்பிலி. இங்க பாருங்க, இது வரைக்கும் தான் நம்ம இப்போதைக்கு வச்சிருக்கோம். இந்த பக்கம் இன்னும் க்ளீன் பண்ணலை. இது வந்து கள்ளி முளையான், ரணகல்லி, மணத்தக்காளி. இந்த இது மணத்தக்காளியே இந்த மாதிரி இருக்குன்னா நம்ம நிறைய மணத்தக்காளி வச்சுருக்கோம். கீரைக்கு ஒன்று, அதுக்கப்புறம் பழங்கள் பறித்து சாப்பிட்றதுக்கு தனியாக, அதுக்கப்புறமா வந்து இது வந்து வத்தல் போடுறதுக்கு, விதைகள் பறிக்கிறதுக்கு மட்டும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வளர்க்கும் போது இப்போ இலைகளுக்குள்ளதை வந்து காய் விட்டோம்னா இலைகள் வந்து கசப்புத்தன்மை அதிகமாயிருது. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக வளர்த்துட்டோம்னா நமக்கு அது நல்லாயிருக்கும். இது வந்து நாட்டு செம்பருத்தி. இந்த செடி வந்து கரும்போலா, அந்தமான் நொச்சி. எங்கே உனக்கு ஒட்டுன ஸ்டிக்கரை காணோம், <laughs> வச்சிருக்கேன். அந்தமான் நொச்சி. இது நெற்பவளம், ஈட்டி ரணகல்லி ரெண்டாவது வரிசை. இதெல்லாம் கிருஷ்ண துளசி, திருநீற்று பச்சிலை அங்கேயும் இருக்கு. அப்புறம் கரும் துளசி. அதுக்கப்புறம் இது வந்து மஞ்சள். மஞ்சளத்தில் மஞ்சளில் ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு வெரைட்டி, இன்னொன்று வந்து சேலம் மஞ்சள்னு சொல்லிட்டு நல்ல ஹெல்த்தியாக குண்டு குண்டாக இருக்கக்கூடிய மஞ்சள் வெரைட்டி. இது செம்பரத்தை. இது என்ன மா இஞ்சி. அடுத்தது இன்சுலின் செடி. அதுக்கும் அந்த பக்கம் ஒரு செடி வச்சிருக்கேன், அதுவும் மூலிகை தான். இங்கே வாங்க, இங்கே பாருங்க, தன்னால் வளர்ந்தது. இதை இங்கே மூலிகை வனத்தோடு உட்கார வச்சாச்சு. முசு முசுக்கு இதுக்கு ஒரு கொடியும் கட்டி விட்டாச்சு. அடுத்தது கருமஞ்சள், வெள்ளை கஸ்தூரி மஞ்சள். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து வந்து இலைப்பிரண்டை வச்சிருக்கேன், இன்னும் மேலே கொடி பிடிக்கல. அப்புறம் முள் சீத்தா, சதுர பிரண்டை, அதுக்கப்புறம் இது ஓலை பிரண்டை. இது வரைக்கும் இங்கே வச்சிருக்கேன். இது போக கலந்து வச்சிருக்கேன் வசம்பு. இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சிறியானங்கை. வேற அங்கே என்ன இருக்கு, வேற மூலிகைகள் வாங்க காமிக்கிறேன். முசு முசுக்கை. அதுக்கப்புறம் இங்கே வாங்க, வெள்ளை தூதுவளை, பச்சை தூ இந்த பர்பிள் கலர் பூ பூக்கிற தூதுவளை, கல்யாண முருங்கை, வெற்றிலை. அங்கங்கே இருக்கிறதையும் கொஞ்சம் காமிச்சிட்டேன். அது போக இங்கே வந்து கண்டங்கத்திரி இருக்கு இதே வரிசையில. மூலிகைகள் அது போக அங்கங்கே இருக்குது, எங்கே இருக்குதுங்கிறத இன்னும் எனக்கு சரியாக ஐடென்டிஃபை பண்ண முடியல, தேடணும். கற்றாழை, அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, மிதுக்கங்காய். ஸோ ஓரளவுக்கு, அதாவது ஒரே வரிசையில் ஒரு முப்பத்தஞ்சுக்கு மேலே வச்சுருக்கேன். அது போக அங்கங்கே ஒரு சில காரணங்களால் முள்ளாக இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டில் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூலிகைகளை நம்ம வச்சுருக்கோம். இப்போ மூலிகை வேணும்னு அதில் ஒரு போர்டு கூட நான் இப்போ ரெடி பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு ஸ்டிக்கர் மட்டும் போட்டு மற்றவங்களுக்கு தெரியணும், வந்து பார்க்குறவங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த மாதிரி நம்ம மூலிகைகளை வந்து செப்பரேட் பண்ணி வச்சு மற்றவங்களுக்கு தெரிஞ்சு அதை பயன்படுத்தணும். ஏன்னா எல்லாத்தையும் கலந்து வைக்கும்போது இது வந்து வேற இடம் இல்லாதனால தான் இந்த இதோட நிப்பாட்டிக்கிட்டேன். இல்லைன்னா தனியாக மூலிகை மட்டுமே எல்லா பக்கமும் வச்சிருந்திருப்பேன். பட் இடம் இல்லாதனால இதோட நிப்பாட்டியிருக்கேன். ஸோ இது பற்றின ஒரு அவேர்னஸ் மற்றவங்களுக்கு கிடைக்கும், வந்து பார்க்குறவங்களுக்கு. ஸோ அதை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க, ஆரோக்கியமான வாழ்வுக்குள்ளே மாறுவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரியான ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த பிளான் பிடிச்சிருக்கா? இன்னும் நான் என்ன மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஐடியா கொடுங்க. வேறு ஏதாவது உங்ககிட்ட மூலிகைகள் இருந்து அன்றாட வாழ்வில் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தது அப்படின்னா எனக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். இதன் மூலமாக மற்றவங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை நம்முடைய சேனல் மூலமாக நான் ஏற்படுத்துவேன் அப்படிங்கிற ஒரு உறுதியை உங்களுக்கு அளிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் சேனல் எடுத்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்மா. Happy gardening. Take care. Bye, see you.